மட்டக்களப்பு கல்குடா கல்வி வலயத்துக்குட்பட்ட முறக்கொட்டாஞ்சேனை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயம் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக இராணுவத்தின் வசமிருந்த நிலையில் கடந்த முப்பதாம் தேதி விடுவிக்கப்பட்டது. ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பாடசாலை சமூகத்தினரின் பங்கு பற்றுதலுடன் சிரமதான பணி இன்று முன்னெடுக்கப்பட்டது. கல்குடா வலயக்கல்வி பணிப்பாளர் தர்மரட்னம் ஆனந்தரூபனும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தார்.
கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக ஆமியின் கட்டுப்பாட்டிலே இருக்க இருந்த இந்த பிரதேசம் அவர்களால் எங்களிடம் வழங்கப்பட்டது. எங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமே நாங்கள் கருதுகின்றோம். இல்லாத ஒரு தேவையாக இருக்கின்ற மலசல கூடம் இது தொடர்பாக பார்வையிடுவதற்காகவும் இன்று வருகை தந்திருக்கின்றோம். இன்று பார்வையிட்டு இது தொடர்பாக மாகாண கல்வி பணிப்பாளராலும் எங்களுக்கு இரண்டு மில்லியன் பணம் ஒதுக்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கின்றது.
இப்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் வலயக்கலை பணிப்பாளருடன் பேசி அபாயகரமான பொருட்கள் இருப்பதா என்பதனை உரிய நிறுவனங்களூடாக பரீட்சிப்பதற்கும் நாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. நான்கு கட்டடங்கள் மற்றும் மைதானத்தை உள்ளடக்கிய பாடசாலையின் காணியை கையளிப்பதற்கான ஆவணத்தை அமைச்சர் சுனில் ஹந்துநிதி மற்றும் கிழக்கு மாகாண ராணுவ பாதுகாப்பு கட்டளை தளபதி ஆகியோர் இணைந்து மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கடந்த முப்பதாம் திகதி கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.